கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் அல்லது ஒரு தனி நபர் போராடி கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை தொட்டு பார்க்க அவர்களுக்கு ஆசையாக இருக்கிறது. உங்களை அசைத்து பார்க்க அவர்களுக்கு ஆசையாக இருக்கிறது. உங்களை அடித்து பார்க்க அவர்களுக்கு ஆசையாக இருக்கிறது. அடித்துத்தான் பார்க்கட்டுமே, உங்களை அசைத்துத்தான் பார்க்கட்டுமே, உங்களை அசைத்து பார்க்கின்ற அவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் யெகோவா ஈரேவாக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன். தேவனே, நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தேவனிடத்தில் விட்டு விடுவோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீதிமானுடைய வேரோ அசையாது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீதிமானுடைய வேரை ஒருவராலும் அசைத்து பார்க்க முடியாது. ஒரு தனி நபர் உங்களை அசைத்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை அசைத்து பார்க்க அவர் போராடி கொண்டே தான் இருக்கிறார். எல்லா இடங்களிலையும் நீங்கள் போகிற எல்லா இடங்களிலையும் துரத்தி துரத்தி யாரோ ஒரு தனிநபர், யாரோ ஒரு தனிநபர் உங்களை அசைத்து பார்க்க அவர் போராடி கொண்டே தான் இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உங்களை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான் என்பதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தில் உள்ள மனிதர்கள் இப்படி சொல்வார்கள், உன்னை தொட்டவன் அவன் கெட்டான் என்று சொல்லி, உன்னை தொட்டான் அவன் கெட்டான் என்று சொல்வார்கள். ஆம் அருமையானவர்களே, ஆபிரகாமுக்கு விரோதமாக லோத்து எழும்பினார். லோத்துவின் குடும்பமே, அவருடைய சன்னதியே சின்னாபின்னமாக்கப்பட்டது. மோசேக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பினது. மீரியாம் எழும்பினார். மீரியாமுக்கு குஷ்டரோகம் பிடித்தது. கர்த்தரே அந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார். கர்த்தரே மீரியாமுக்கு குஷ்டரோகத்தை உண்டாக்கி கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க ஒரு கூட்டம் எழும்பினது. இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க பார்வோனும் அவன் சேனையும் ஓடி வந்தார்கள். கர்த்தர் சிவந்த சமுத்திரத்திலே அவர்களை எல்லாம் கவிழ்த்து போட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் தமது பிள்ளைகளுக்காக அவர் யுத்தம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீதுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பினது. தாவீதை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கோலியாத் பெரிய கர்ஜனையோடு கூட நின்றான். நடந்தது என்ன? கோலியாத் செத்துப்போனான், தாவீது ஜெயம் பெற்றான். பாருங்கள், தாவீதுக்கு விரோதமாக சவுல் எழும்பினார். சொந்த மாமனார் எங்கிருந்து நமக்கு பிரச்சனை வருது பாருங்க, யாரால் நமக்கு பிரச்சனை வருது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, உங்கள் வீட்டாரே உங்களுக்கு சத்ரு என்று சொல்லி. சில வேளைகளிலே நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு பிரச்சனைகளை உண்டாக்குகிறவர்களாக இருப்பார்கள். நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு தலைவலியாக இருப்பார்கள். குடும்பத்தில் இருக்கிற ஒரு தனிநபர், அது நம்மோடு கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு உறவுகளாக இருக்கலாம். நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு எப்பொழுதும் ப்ரெஷரை ஏற்றி கொண்டே இருப்பார்கள், டென்ஷன் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு கூட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். தாவீதுக்கு விரோதமாக சவுல் எழும்பினார். சவுல் யார்? தாவீதுடைய சொந்த மாமனார், சொந்த மாமனார் எழும்பினார். என்ன நடந்தது? அவன் தன்னுடைய ஈட்டினாலே விழுந்து செத்து போனார். பார்த்தீர்களா? சொந்த மகன் அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்புகிறார். சொந்த அப்பாவுக்கு விரோதமாகவே மகன் எழும்புகிறார். தேவனுக்கு அப்பா, பிள்ளை, மகன் அப்படிலாம் முக்கியம் கிடையாது. தேவனுக்கு முக்கியம் யார் தெரியுமா? நம்ம தான் அவருக்கு முக்கியம். நம்முடைய எதிரியோ நம்முடைய சத்துருவ தேவனுக்கு முக்கியம் கிடையாது. அவர்கள் யாராயிருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்வார். அவருக்கு முக்கியம் நம்ம தாங்க, நம்ம தாங்க அவருக்கு முக்கியம். பாருங்க, அப்சலோமும் செத்து போனார். தாவீதுக்கு விரோதமாக எழும்பின அப்சலோம் செத்து போனார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்க. தாவீது ஒரு இடத்துல போய் சாப்பாடு கேட்குறாரு. ஐயா, நாங்கெல்லாம் பசியாக இருக்கிறோம், கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க ஐயான்னு சொல்லி கேட்கும்போது நாபால் என்ற ஒரு மனுஷன், தாவீது யார், அவன் யார், அவனா பெரிய கொம்பனா, அப்படியெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் வேதத்தில் வாசிங்க, 25:38, 1 சாமுவேல் 25:38, கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் ஏறக்குறைய 10 நாளுக்கு பின்பு அவன் செத்து போனான். தாவீது கிட்ட பேசின ஒரு மனுஷன், தாவீதை எதிர்த்து பேசின ஒரு மனுஷன் 10 நாளில் கர்த்தரே அவனை வாதித்து அவன் செத்து போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுக்கு முக்கியமானவர்கள். நாம் தேவனால் கனம் பெற்றவர்கள். நம்மை தேவன் கனப்படுத்துகிறார், நம்மை தேவன் மதிக்கிறார். பாருங்கள், யூத ஜனங்களை அழிக்க நினைத்த ஆமான், யூத ஜனங்களை அழித்தே தீர வேண்டும், மொர்தெகாயை அழித்தே தீர வேண்டும் என்று சொல்லி ஆமான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூத ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பினார், மொர்தெகாய்க்கு விரோதமாக எழும்பினார். காரியம் மாறுதலாய் தேவன் முடிய பண்ணினார். ஆமானுக்கு, ஆமேன், ஆமானுக்கு தூக்கு தண்டனை கிடைத்தது. ஆமானை தூக்கு மரத்திலே ஏற்றினார்கள். மொர்தெகாய்க்கு வைக்கப்பட்ட தூக்கு மரத்திலே ஆமான் அந்த தூக்கு மரத்திலே மாட்டிக்கொண்டு அவன் மரிக்கும்படி கர்த்தர் செய்தார். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். நம்ம தேவனுடைய பார்வையில் மிக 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 விஐபி என்ற உலகத்தில் சொல்லுகிறார் பார்த்தீர்களா? வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் சொல்கிறாங்களே, நீங்களும் நானும் தேவனுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனுங்க. உங்ககிட்ட பணம் இல்லாத இருக்கலாம், உங்ககிட்ட வசதி இல்லாத இருக்கலாம், நீங்கள் ஒரு பெரிய அந்தஸ்தில் இல்லாத இருக்கலாம், நீங்கள் யாராக வேணா இருக்கலாம், நீங்கள் சாதாரண குடிசையில் இருங்க. ஆனால் அந்த வேத புத்தகத்தை படித்து தேவனுக்காக உண்மையும் உத்தமமாக பரிசுத்தமாக அவருக்காக வாழ்கிற பிள்ளைகள் தேவனுக்கு மிக மிக முக்கியமானவர்கள். உங்களுக்காக கர்த்தர் வழக்காட வல்லவராக இருக்கிறார். எலியா என்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு விரோதமாக எலியா தீர்க்கதரிசியை அழிக்க யேசபேல் எவ்வளவோ முயற்சி செய்தாள். யேசபேல் என்பது ஒரு ராணி. நீங்கள் ராணியாக கூட இருங்க, யாரா இருங்க, ஆனால் ஒரு தீர்க்கதரிசிக்கு விரோதமாக எழும்பின அந்த யேசபேலுடைய மரணம் மிக மிக கொடுமையாக இருந்தது. யேசபேலுடைய மரணம் மிக மிக கொடுமையாக இருந்தது. நாய்கள் அவருடைய ரத்தத்தை நக்கிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், அவர்கள் அதிகாரத்தில் இருக்கட்டும், பணக்காரர்களாக இருக்கட்டும், யாராயிருந்தாலும் தேவன் அவர்களோடு கூட வழக்காடுவார். ஏனென்றால் வேதத்திலே வாசித்து பாருங்கள், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் வழக்காட வல்லவராக இருக்கிறார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏசாயா 41:11 படிக்கிறோம், இதோ உன் மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாரோ ஒருவர் பார்த்து பயந்துட்டு இருக்கிறேன் சகோதரனே, ஐயோ எனக்கு என்ன செஞ்சிருவாங்களோ தெரியலையே, எழும்பட்டும் எழும்பட்டும், கர்த்தர் அவர்களை நாசமாக்குவார். கர்த்தர் அவர்களை வளர விடாதபடி அவர்களை நிர்மூலமாக்கி போட வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக வழக்காடுகிற ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என் சகோதரியே பயப்படாதே, என் சகோதரனே பயப்படாதே. கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்துகிறது. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேளையில பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்காக வழக்காடுகிறவராக, நீர் எங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறபடினாலும் துதிக்கிறோம் ஐயா. இந்த வேளையில கூட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை அசைத்து பார்க்க நினைக்கிற துன்மார்க்கர்களையும் சன்மார்க்கர்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாவிகளையும் அநீதிமான்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே ஒரு தனிநபர் எழும்புகிறார்களோ, எந்தெந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்புகிறதோ, அந்த கூட்டத்தை எல்லாம் கர்த்தர் நீர் நிர்மூலமாக்கி நாசமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லாவற்றையும் தேவநீர் அதமாக்கி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா அசுத்த வல்லமைகள், அந்தகாரத்தின் கிரியைகளை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நீதிமானுடைய வேரோ அசையாது என்று சொல்லி வாசிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடி நீர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக தேவன் யுத்தம் செய்ய முடியாய், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தர் வழக்காடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, இந்த வேளையில ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள முடியாய் ஜெபிக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களை கர்த்தர் துரத்தி அடிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். துரத்தி அடிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஒவ்வொரு கூட்டத்தையும் கர்த்தர் அப்புறப்படுத்த முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா விதமான துன்மார்க்கர் கூட்டத்தை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் நன்மையான காரியங்களை செய்வீராக. தேவன் அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் செய்வீராக.
ஆண்டவரே, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற பயத்தை நீக்கி போடுங்க. சத்துருக்களை குறித்து காணப்படுகிற பயத்தை நீக்கி போடுங்கப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுவார்களாக. சத்துருக்களினால் எந்த ஒரு தீங்கும் வராதபடி தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் தேவன் அப்படியே காத்துக்கொள்ள போவதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரே நன்மையான காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.